எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜாதக ரீதியாக மனசாட்சிக்கெல்லாம் உட்பட்டவங்க யாருன்னு ஜாதகத்தில் தெரியுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். பொதுவாகவே ஒருத்தருக்கு ஈகை குணம், கருணை, தார்மீகம் போன்ற குணங்கள் நிலை பெற்று இருக்கிறதுக்கு ஆத்மகாரகனான சூரியன் தான் காரணமாக இருக்காங்க. அந்த சூரியனுக்கு மனோகாரகனான சந்திரன் ஏதேனும் ஒரு வகையில் துணை செய்ய வேணுங்க. தார்மீக குணம் யாருக்கு எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே சூரியன் லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல காணப்பட்டால் முன்கோபியாக இருப்பாங்க. இருந்தால் கூட மனசாட்சி மற்றும் தார்மீக குணத்தெல்லாம் காணப்படுவாங்க. பொதுவாகவே தந்தையோட நிறைய கருத்து வேறுபாடு இருக்கும் அவங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்க சூரியனால். ஆனாலும் தந்தையை இறுதி வரைக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டாருங்க. 9ஆம் இடத்தில் வளர்பிறை சந்திரன் இருந்தாலும் கூட அந்த ஜாதகர் மிகுந்த தர்மவானாக இருப்பாருங்க. மனசாட்சிக்கு படி செயல்படுவாருங்க. யாரெல்லாம் நல்ல அந்தஸ்தோட கூடிய ஜாதகப்படி மனசாட்சிக்கு உட்பட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 10ஆம் இடத்தில் சூரியன் அல்லது வளர்பிறை சந்திரன் இருக்கார் இல்லைங்களா, அவங்க சேர்ந்து காணப்பட்டால் ஜாதகர் மிகுந்த மனசாட்சி கொண்டு இருப்பாருங்க. ஒருவேளை சூரியன் மட்டும் 10ஆம் இடத்தில் காணப்பட்டாலும் ஜாதகர் சமூகத்தில் நல்ல அந்தஸ்துடனும் மதிப்புடனும் இருப்பாருங்க. அந்த ஜாதகர் நல்ல செயல்லாம் அதிகமாக செய்வாருங்க. அதெல்லாம் மனசாட்சிப்படியும் செயல்படுத்துவாருங்க. அதுவே வளர்பிறை சந்திரன் மட்டும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நல்ல எண்ணங்களை கொண்ட ஜாதகராக இருப்பாங்க, மனசாட்சிப்படி நடந்துக்குவாங்க. யாரெல்லாம் வெளிப்படையாக பேசுனாலும் மனசாட்சிப்படி நடந்துக்குவாங்க அப்படின்ட்டு பார்த்தோன்னா, புதன் கர்மஸ்தானம் என்னும் 10ஆம் இடத்துல தனித்து இருந்தாலோ அல்லது வளர்பிறை சந்திரன் அல்லது சூரியன் அல்லது குரு அல்லது சுக்கிரன் இவர்களோட சேர்ந்து இருந்தாலோ மனசாட்சிப்படி செயல்படும் குணம் அந்த ஜாதகத்தில் இருக்குங்க. அதே போல் நீதிமான் சொல்கிறோம் இல்லையா, சனி பகவான் 10ஆம் இடத்துல இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகர் கண்டிப்பாக நியாயத்தின் வழியே தான் செல்வார், மனசாட்சிப்படி தாங்க செயல்படுத்துவார். எந்த வழியை எந்த வேலையை செய்கிறதுனாலும். அதே போல் யாராவது தவறு செஞ்சால் அந்த தவறை இதுதான் தவறு அப்படின்னு வெளிப்படையாக சொல்லக்கூடியவராகவும் அவங்க இருப்பாங்கங்க. அதே போல் லக்னாதிபதியே 10ஆம் இடத்துல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகத்தான மனசாட்சிப்படி தான் நியாயமான வழியில தான் இருப்பாருங்க.
அதே போல் லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி இருக்காருங்க இல்லையா, அவர் வந்து 9ஆம் இடத்துல இருந்தாலும், லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி இருக்கார் இல்லைங்களா, அவங்க 9ஆம் இடத்துல இருந்தாலும், லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி இருக்கார் இல்லைங்களா, அவங்க லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று பலம் பெற்றிருந்தாலும், லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி வந்து 9ஆம் இடத்தில் இருந்தாலும் மனசாட்சிப்படி நடந்துக்குவாங்க. அதே போலங்க லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி இருக்கார் இல்லையா, அவர் 10ஆம் இடத்துல இருந்தாலும், உடன் 10ஆம் அதிபதி வந்து 9ஆம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர் வந்து மனசாட்சிப்படி தாங்க செயல்படுவார். எல்லா வகையிலையும் சத்திய வழியில் தான் நடந்து அவங்க வந்து மனசாட்சிப்படி நடந்துக்குவாங்க. மேற்கூறியதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் எப்படிப்பட்டவர்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் இல்லையா உங்கள் ஜாதகத்தை வச்சு. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.